காத்திர மதியம் ஒன்றின் உணவுக்குச் செல்ல முடியா உழைப்பாளியின் எடுப்புணவில் ஒரு கூட்டு ஒரு வறுவலோடு சிறிது இனிப்பும். பசியில் கண்ணில் தீப்பறக்க அவதியாய் பருக்கை அள்ளியவனின் வெக்கை தாழாமல் வேர்த்தொழுகும் நீர்ப்பட்டு எரிகிறது நேற்றிரவின் நகக்கீறல். உரப்பை உண்ணு கொண்டிருந்தவன் சடாரென மனைவி அனுப்பிய இனிப்பை எடுத்துக் கடித்தான். மலர்ந்த அந்த புன்னகைக்கு பின்னே இருப்பது நேற்றிரவில் மிச்சிய சொச்சந்தான். இறந்து நிற்பவரின் முகம் பாராமல் உரையாடலை நிகழ்த்தும் தோரணை ஒன்று உண்டு. முனை முறியாமல் கூர்மழங்க வைக்கும் தந்திரம் அது. விடிந்தால் பெண்ணின் நிச்சயம் என பணம் கேட்டு வந்தவனை வியாபாரத்தின் துயரங்கள் சொல்லி பொய்யாய் புலம்பும் அது. கையேந்தி நிற்பவனின் கழுத்தை பிடித்து கொண்டு கருணையை பற்றி வகுப்பெடுக்கும் தருணம் அது. மழைக்கு நனைந்த பறவை குஞ்சென சிலிர்த்து சிறகடிக்க முடியாமல் பரிதாப பார்வை ஒன்றே வீசியவாறே இயலாமையின் உச்சத்தில் வலுக்கட்டாய புன்னகை ஒன்றை சிந்தும் தருணம் ஒன்றுள்ளது. அதை கடக்காத பெண்ணை பெற்றவன் எவனும் இல்லை. வட்டத்திற்குள் வரையப்படும் சதுரமென பட்டம் படாமல் உறவினர் பழகுதல் கலை. ஓங்கியடிக்கும் சுத்தியலின் குறி கைகளுக்கு தவறுதலாய் தரப்படுவதல்ல. குறியே ஆணுக்கு அல்ல உங்களுக்கு என்ற உண்மையை நீங்கள் மறந்துவிட வேண்டும். தலைகளில் அரைக்கப்படும் மிளகாயின் நிறம் பச்சை எனக் கூறினால் ஆம், பச்சை எனக் கூறி நகர்தல் நலம். இல்லையேல் அதன் நிறம் விழிகளில் தடவி பரிசோதிக்கப்படும். பாம்பின் மாமிசம் திங்கும் ஊரில் நடுகண்டம் எனக்கு என சொல்லத் தெரியாவிடில் அங்கு பிழைத்திருக்க நினைப்பது நமது பிழை. சோற்றை போட்டு அதில் கொஞ்சம் உமிழ்ந்தும் வைப்பார்கள். உண்மை எதுவெனில் உண்ணாமல் இருக்க முடியாது. உப்பை வேண்டுமானால் குறைத்து திங்கலாம். இறுதியாய் அடிபட்டு கதறி அழும் உங்கள் சுயத்திடம் தலை தடவி கூறிக்கொள்ளலாம். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை.